ஆழ்கடலில் விழுந்த மீனவர் அண்ணாதுரையை உடனடியாக மீட்க மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கிடம் நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்தார் எம்பி கனிமொழி. தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள பனையடிப்பட்டி சாலமன் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் அண்ணாதுரை. இவர் கடந்த நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கொச்சின் கடற்கரை பகுதியில் இருந்து மீன்பிடிப்பதற்காக விசைப்படகில் சென்றபோது குஜராத் ஆழ்கடல் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது நிலை தடுமாறி திடீரென விசைப்படகிலிருந்து தவறி விழுந்ததாகவும், அவரை தற்போது வரை விசைப்படகின் உரிமையாளர் தேடி வருவதாகவும் கூறி வருகின்றனர். கடலில் விழுந்த அண்ணாதுரையை உடனடியாக கண்டுபிடித்து தரக்கோரி அண்ணாதுரையின் குடும்பத்தினர் மும்பையில் உள்ள கடல்சார் மீட்பு ஒருங்கிணைப்பு மையத்திற்கும் மற்றும் தமிழக அரசிடமும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்நிலையில் திமுக துணை பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி இன்று டெல்லியில் ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை நேரில் சந்தித்து தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அருகே உள்ள பனையடிப்பட்டி சாலமன் நகர் பகுதியைச் சேர்ந்த மீனவர் அண்ணாதுரை கொச்சி துறைமுகத்திலிருந்து கடந்த நவம்பர் பதினான்காம் தேதி மீன்பிடிக்கச் சென்றுள்ளார் என்றும், தற்போது குஜராத் மாநிலம் போர்பந்தரிலிருந்து நூறு நாட்டிக்கல் மைல் தொலைவில் அண்ணாதுரை கடலில் தவறி விழுந்துள்ளதாகவும் தகவல் கிடைத்துள்ளது. அவரை போர்க்கால அடிப்படையில் மீட்க வலியுறுத்தியும், லட்சத்தீவு கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தூத்துக்குடி தரவைக்குளம் பகுதியைச் சேர்ந்த பத்து மீனவர்களை உடனடியாக விடுவிக்கவும் விரைந்து நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்று கடிதம் வழங்கி கோரிக்கை விடுத்துள்ளார். அதேபோல் தரவைக்குளம் பகுதியைச் சேர்ந்த பத்து மீனவர்கள் லட்சத்தீவு அருகே கடலோர காவல் படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களை உடனடியாக விடுவிக்கவும், குஜராத் போர்பந்தர் பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது காணாமல் போன தூத்துக்குடி அயன் பொம்மையாபுரம் பகுதியைச் சேர்ந்த மீனவர் அண்ணாதுரையை விரைந்து மீட்க நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை சந்தித்து கேட்டுக்கொண்டதாக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார்.